ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, எல்லோரும் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் நீங்கள் எங்கே மீன் வாங்குனீங்க, எங்கே மீன் வாங்குறீங்கன்னு. அதாங்க இன்றைக்கி ஹார்பர் பீச்சுக்கு தான் வந்திருக்கோம். இந்த முத்தையபுரம் ரோடு போகுது பாருங்கள், இந்த பக்கமாக இந்த விஓசி போர்ட்ரஸ்ட் இருக்குது பாருங்கள். இந்த பாதை வழியோடி போகும்போது பீச் வருது இல்லை, இந்த பீச்சில் தாங்க காலையில் ஒம்பது மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் ஏலம் நடக்கும். இங்கே வியாபாரிகளும் வருவாங்க. வீட்டுக்கு தேவையான மீனை நம்ம வாங்கிடலாம். நல்ல நல்ல மீன்கள்லாம் வரும். நமக்கு தேவையான மீன்கள் என்னென்னு பார்த்து வாங்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், காலையிலே கடலில் இருந்து அவ்வளோ போட்டும் வெளியே வருது பாருங்கள். இந்த போட்டில் இருந்தால் அவங்க கொண்டு வந்த மீனை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தரம் பிரித்து அப்படியே வெளியே கொண்டு வந்து ஏலத்தில் போடுவாங்க. அப்புறமா கூட கூடையாகவும் எடுத்து வருவாங்க. இந்த பாருங்க, வலையை அப்படியே கொண்டு வந்து கரையில் கொண்டு வந்தும் அவங்க பிரித்து எடுக்கிறாங்க. இன்னொரு போட் நிறைய மீன் வந்திருக்கு. என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம் பாருங்கள். அந்த அங்கே எடுத்து அதை ஏலத்துக்கு எடுத்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க, கொண்டு போகிறாங்க பாருங்கள். இங்கேருந்து என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம். இந்த பாருங்க, போட்டு ஃபுல்லாக மீன் தான். அப்படியே பாறை வெலை மீன் தான் இருக்குது. பிரித்து பிரித்து எடுத்துகிட்டு இருக்காங்க. வலையிலேருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். வலையிலேருந்து பிரித்து பிரித்து எடுக்காங்க மீனை. இதைத்தான் இப்படி கூடையில் ஏலத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. வாங்கி குழம்பு வச்சு பொரித்து சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்கும். பாருங்கள், ஏலங்கூடுற இடத்துக்கு மீனை கொண்டுட்டு எவ்வளோ வேக வேகமாக வராங்க பாருங்கள். மக்களும் வியாபாரிகளும் அங்கே கூட்டத்தை பாருங்கள். நாமளும் ஏலம் கூடுறதை பார்க்க போகலாம் வாங்க.
இருபத்தெட்டு இருபத்தெட்டு நானூறு இருக்கு. முப்பத்தி அஞ்சா?
ஒண்ணு ஒண்ணு கொடுங்க.
ஆ, முப்பத்தஞ்சு கரெக்டா பாக்ஸோட சேர்த்து.
இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து. ஆயிரம் சாப்பிட இரநூத்தி பத்து, இரநூத்தி பத்து, இரநூத்தி.
இங்கே எல்லா வகை மீனும் இருக்குங்க. சீலா மீன், சுறா மீன், வெள்ளை மீன், எல்லா வகை மீனும் இருக்குது. ஆனால் ஜாமீனை தவிர எல்லா மீனும் இருக்குது. பாருங்கள், திருக்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கிடக்குது பார்த்தீங்களா? ஏலத்தில் எல்லா வகை மீனும் வரும். எல்லாமே கம்மியாகவே இருக்கும். நம்மளாக பார்த்து நல்ல ருசியான மீனாக பார்த்து நம்மளே வாங்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்தால் நம்ம ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்கலாம். எப்போ வந்தாலும் தடை காலத்தில் கூட இங்கே மீன் விலை கம்மி தாங்க. என்னாலும் காலையில் வந்து மீன் வாங்கிட்டு போகலாம். நானும் இன்றைக்கி இங்கே கடற்கரையிலே மீன் வாங்கிட்டேன், ஏலத்தில் போய் வாங்கலை. விலை மீன் தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை பாய்.